இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
மாற்று சமுதாயத்தை சார்ந்தவங்களை ஆண்கள் பெண்கள் காதலித்து திருமணம் செஞ்சுட்டா ஊர் விட்டு ஒதுக்கி வச்சு அந்த சம்மந்தப்பட்ட பேரண்ட்ஸை வந்து வீடு வீடாக கூப்பிட சொல்லி குத்தப்பணம் வாங்கிட்டு அதை கையெடுத்து கும்பிட சொல்லிட்டு இருக்காங்க.
ஒரே சாதியா இருந்தாலும் காதல் தப்பு. இந்த கிராமத்தில் கல்யாணத்திற்கு தடை. ஊரை கட்டுப்படுத்தும் ஏழு பேர் கொண்ட குழு. ஊரை விட்டு விலக்கப்பட்ட குடும்பங்கள். கோவையில் நடந்த தீண்டாமை சம்பவம்.
தொடர்ந்து கட்ட பஞ்சாயத்து செஞ்சுட்டு ஒவ்வொரு குடும்பத்தையும் கேவலப்படுத்திகிட்டே தான் வர்றாங்க. கோயில் விசேஷத்துக்கு போனால் ஆள் வச்சு அடிக்கிறதுங்க. தொடர்ந்து பதற்றமான சூழ்நிலையில் தான் இருந்துகிட்டு இருக்குதுங்க.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அடுத்த அன்னூர் அருகே உள்ள வடக்கல்லூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் சுந்தரம். இவரது மனைவி தமிழ்ச்செல்வி. இந்த தம்பதிக்கு இருபத்தி ஐந்து வயதில் சர்மிளா என்ற மகள் உண்டு. இவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இதே கிராமத்தைச் சேர்ந்த மோகன்ராஜ் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்கள் இருவரும் ஒரே சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். ஆனால் ஆரம்பத்தில் இவர்களது இரு குடும்பத்தாரும் இவர்களின் திருமணத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தனர். இது மட்டுமல்லாமல் கிராமத்தில் சுயமரியாதை திருமணம் செய்யவும் காதல் திருமணம் செய்யவும் பல ஆண்டுகளாக தடை இருந்து வருவதாக கூறப்படுகிறது. இதையும் மீறி திருமணம் செய்பவர்களை ஊரை விட்டு தள்ளி வைப்பதுடன் உறவினர்களின் சுய துக்க நிகழ்வுகளில் பங்கேற்கவும் கோயில் விழாக்களில் பங்கேற்கவும் தடை விதிக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் அப்படி தவறு செய்யும் குடும்பத்தினர் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கப்படுவதுடன் அவர்களுடன் யாரும் எந்த ஒட்டும் உறவும் இல்லை என இருந்து வருகின்றனர். மேலும் சிலர் அந்த ஊர் முக்கியஸ்தர்களான ஏழு பேர் கொண்ட குழுவினரை சந்தித்து மன்னிப்பு கேட்பதுடன் ஊரில் உள்ள இருநூத்தி ஐம்பது குடும்பங்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அவர்கள் மன்னித்தால் மட்டுமே ஊருக்குள் வசிக்க முடியும், இல்லை என்றால் யாரும் அவர்களுடன் பேச மாட்டார்கள் என பாதிக்கப்பட்டவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தற்பொழுது சுந்தர மகளை திருமணம் செய்த மாப்பிள்ளை வீட்டார் மேற்கண்ட ஊர் முக்கியஸ்தர்களான ஏழு பேரின் உறவினர் என்பதால் அவர்கள் மீண்டும் மோகன்ராஜ், சர்மிளா ஆகியோரை குடும்பத்துடன் சேர்த்து அனைத்து நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்க அனுமதி அளித்துள்ளனர். ஆனால் சர்மிளா தனது பெற்றோர் வீட்டிற்கு செல்ல மேற்கொண்ட ஏழு பேர் கொண்ட குழுவினர் தடை விதித்துள்ளனர். இதனிடையே சர்மிளாவின் பெற்றோர் தங்களது குடும்பத்தை மீண்டும் ஊருடன் சேர்க்க கோரி மேற்கண்ட ஏழு பேரும் கிராமத்தில் உள்ள இருநூத்தி ஐம்பது குடும்பத்துடன் வீடு வீடாக சென்று அனுமதி கேட்குமாறு வற்புறுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் சுந்தரம் ஐந்து முறைக்கு மேல் கிராம மக்களை வீடு வீடாக சென்று பஞ்சாயத்திற்கு வந்து தங்களது குடும்பத்தை மீண்டும் கிராமத்துடன் சேர்த்து கொள்ளுமாறு வலியுறுத்தி வந்துள்ளார் என கூறப்படுகிறது. ஆனால் கிராம மக்கள் யாரும் ஊர் பஞ்சாயத்திற்கு வராததால் கடந்த மூன்று ஆண்டுகளாக சுந்தரத்தின் குடும்பத்தார் மட்டுமல்லாமல் சுந்தரத்துடன் பழக்க வழக்கத்தில் இருந்த இவரது உறவினர்களான ஒன்பது குடும்பத்தாரையும் கிராம மக்கள் கோவில் விழாக்கள் மற்றும் உறவினர்களின் சுப துக்க நிகழ்ச்சிகளில் பங்கேற்க தடை விதித்துள்ளதாக கூறப்படுகிறது.
பொறுத்து பொறுத்து பொறுமையிழந்த சுந்தரம் கோவில் விழாக்களில் பங்கேற்க வரி வழங்க முடியாமலும் ஊராட்சி நிர்வாகம் சார்பில் இவர்களுக்கு குடியிருக்கும் பகுதிகளுக்கு அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்கவும் தடையை ஏற்படுத்தி வருவதாக கூறி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் அன்னூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் கோட்டாட்சியர் வட்டாட்சியர் தலைமையில் இப்பிரச்சனைக்கு சம்பந்தப்பட்டவர்களை நேரில் அழைத்து வந்து விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டுமென நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அறிவியலில் மிகப்பெரிய வளர்ச்சியை சந்திக்கும் இந்த நூற்றாண்டில் இது மாதிரியான அன்னூர் சம்பவம் தமிழகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.